Welcome to food time channel. நம்ம இப்போ பார்க்க போகிறது சுரக்காய் குழம்பு. சுரக்காயை யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி கிரேவி டைப்பில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. விரும்பி சுரக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ surakkai gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணுங்க, ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் சின்ன அளவு பட்டைங்க, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், முக்கால் ஸ்பூன் சோம்பு, முக்கால் ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகுங்க, ஆறு வரமிளகா. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலர் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க, போதும். அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கீங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் வதங்கினோடனே ஒரு நல்ல ஸ்மெல் வருங்க. அப்போதைக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வதக்கி வச்சுருக்கதை நல்லா ஆற விட்டுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் கடாய் வச்சு கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் ஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்குருவோம். சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டு ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு தட்டி போட்டிருக்கீங்க. நீங்கள் வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு சொரக்காய், முழு சொரக்காங்க, அதை ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கிக்கணும். முழுசாக பெருசு பெருசாக போட்டால் நல்லா இருக்காதுங்க. ரொம்ப குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுக்கணும். நல்லா வதங்க விடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூனு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூனு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிடுவோங்க. இதோட மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்கிறேங்க. இதோட ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுவோங்க ஒரு பத்து நிமிஷம். இப்போ பாருங்கள், இந்த நல்லா கிரேவி பதத்தில் வந்துருச்சு. இந்த பதத்தில் வந்தோடனே கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிற வேண்டியதுங்க. ரொம்ப சுவையான surakkai kulambu ரெடி. வீட்டில் ரெடி பண்ணி பாருங்க. ரெகுலராக அந்த டிஷ்ஷை நீங்கள் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.